அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டாலின். வருகின்ற சனிக்கிழமை 27/9/2025 மாலை 4 மணிக்கு tharmapuri யில் இருக்க வள்ளலார் திடல்ல மலைகளுக்கான மாநாடு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கு. இதில் அண்ணன் வந்து பேருரையாற்ற இருக்கிறார், சிறப்புரையாற்ற இருக்கிறார். இயற்கை வளங்களை பாதுகாக்க நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை மற்றும் கிருஷ்ணகிரி tharmapuri மாவட்ட பொறுப்பாளர்கள் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் மலைகளின் மாநாட்டிற்கு உங்களை அழைப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த மலைகளின் மாநாடு ஏன் tharmapuri யில் நடத்துறோம்? சீமான் அண்ணன் இது tharmapuri யில நடத்துறதுக்கு என்ன காரணம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, tharmapuri சுத்தி இருக்க அந்த மலை வளம் இருக்குல்ல, அதுதான் வந்து இதற்கான காரணம். tharmapuri சுத்தி இருக்க சேலம், கரூர், Namakkal, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா tharmapuri, ஈரோடு, ஒசூர், thiruvannamalai, விழுப்புரம் இந்த பகுதியில் இருக்க மலைகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள் தான் இதுக்கு காரணம். இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இரண்டு பக்கம் மலை தொடர்ச்சிகள், ஒரு பக்கம் வந்து கடலால சூழப்பட்ட இயற்கையாகவே அதிக கனிம வளங்களை கொண்ட, இந்தியாவிலே அதிக கனிம வளங்களை கொண்ட ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இந்த கனிம வளங்களை கொள்ளையடித்து பிற நாடுகளுக்கு பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக இந்த இந்திய அரசும் இந்த தமிழ்நாடு அரசும் திட்டமிட்டு இருக்கு. கனிம வளம் அப்படின்னா என்னங்க? எனக்கு புரியல. கனிம வளம் ஒரு பொது பேரை வச்சு நம்ம வந்து அதற்கான உண்மையான பெயர்களை மறைக்கிறோம். மலை பாறைகளை வந்து கனிம, அந்த பாறை வந்து ஒரு கனிமம். எந்த பாறையா இருந்தாலும் அது ஒரு கனிமம் தான். ஏதாவது ஒரு தொழிலை ஒரு பொருளை உருவாக்குவதற்கு இல்ல கட்டுமானத்திற்கு தேவைப்படுகிற ஒரு பொருள் அது. அதே போல ஆற்று மணல், அதே போல ஆற்று நீர் கரை ஓரம் இருக்கிற பகுதி, அதே போல கடல் ஓரத்துல இருக்க மணல்கள். மணல் என்றாலே கனிமம் தான். மணல், பாறை இவை எல்லாமே கனிமம் தான். இந்த கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்காக அரசாங்கம் ஒரு திட்டம் போட்டு இருக்கு. இந்த திட்டத்தை தடுக்கிறதுக்கு தான் இந்த மலைகளின் மாநாடு, இந்த கடல் தாய் கடல் மாதாவின் மாநாடு, தண்ணீரின் மாநாடு, மேய்ச்சல் நில மாநாடு. இந்த மாநாடு எல்லாமே இந்த திட்டத்திலிருந்து மக்களையும் இந்த நாட்டையும் இந்த நிலத்தையும் மீட்பதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய திட்டம். tharmapuri யில எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனிமம் அப்படின்னா அதுல முக்கியமானது இந்த எஃகுன்னுவாங்க. இந்த கனிமத்திலே மலைகள்ல கிடைக்கக்கூடிய கனிமம் பாத்தீங்கன்னா சுண்ணாம்புக்கல், மேக்னசைட், கிராஃபைட், பாக்சைட், கிரானைட், அப்புறம் இரும்பு தாது. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஃகை போல வலிமையான இரும்பு, நீங்க நிறைய விளம்பரம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அப்போ இரும்பு வலிமையா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு பொருள் அதுல சேர்க்க வேண்டியது இருக்கு. அந்த பொருள் தான் அந்த கனிம வளம், அந்த கனிம பொருள். இது வந்து ரசாயனத்துக்கு பயன்படுது, சுண்ணாம்பு கலவைக்கு பயன்படுது, சிமெண்ட் தயாரிக்க பயன்படுது, இரும்பு தயாரிக்க பயன்படுது. குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த பல்பெல்லாம் இருக்கு, லைட்டு லேம்ப் இருக்குல்ல, அதுல இருக்க டங்ஸ்டன் இழைகளுக்கு வந்து உருவாக்க பயன்படுது. இந்த கனிமம் வந்து ரொம்ப அடர்த்தியான திடமான கனிமம். இதை வந்து ரொம்ப அதிக வெப்பம், அதாவது 3500 டிகிரி செல்சியஸ்க்கு மேல சூடு பண்ணாதான் இது வந்து உருகும். அந்த மாதிரி ஒரு கனிமம் எங்கெங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேட்டலைட்டோட அந்த மேல் தகடுக்கு பயன்படுத்துறாங்க, ராக்கெட்டோட முன்புறத்துக்கு பயன்படுத்துறாங்க, அது விமானங்களோட ரக்கைக்கு பயன்படுத்துறாங்க. இவை எவ்வளவு சூட்டையும் தாங்கக்கூடிய, எளிதில் உடையக்கூடாது, உடையாது. அதனால இந்த கனிமங்களை வெட்டி எடுத்து மிகப்பெரிய முதலாளிகளின் பொருளாதார வளர்ச்சிக்காக இதை மத்திய மாநில அரசுகள் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளை சுத்தி இருக்கிற இந்த மலை வளத்திலிருந்து கிரானைட் எடுக்கிறாங்க. இந்த கிரானைட் பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ளோர் டைல்ஸுக்கு ஃப்ளோருக்கு போடுறது மிகப்பெரிய மாளிகைகள்ல, அப்புறம் ஹோட்டல்கள்லாம் பாத்தீங்கன்னா தரையில போட்டு இருப்பாங்க. அதுவும் கருப்பு நிற கிரானைட் வந்து இந்த tharmapuri சுத்தி இருக்கிற சேலம், அப்புறம் கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, இந்த மலை பகுதியில் அதிகமா இந்த கிரானைட் இருக்கு. அதுவும் இந்த கருப்பு கலர் கிரானைட் ஒரே மாதிரியான வடிவத்தை கொண்டது. இது ஒரே மாதிரி வடிவம் இருந்துட்டாலே அதோட விலை எங்கேயோ போகும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலே இந்த இடத்துல தான் பல நிறங்கள்ல கிரானைட் கிடைக்குது. வெள்ளை நிறத்துல, இளஞ்சிவப்புல, பச்சை நிறத்துல, இந்த மாதிரியான பல நிறங்கள்ல கிரானைட் தமிழ்நாட்டுல தான் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல மட்டும்தான் காஷ்மீர் ஒயிட் அப்படின்னு ஜீப்ரா ஒயிட் கிரானைட் கற்கள் கிடைக்குது. இதை வந்து மேற்கத்திய நாடுகளுக்கும் பல வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யணும்னா பொருளாதாரத்தை தமிழ்நாடு அரசு ஈர்க்குது. ஈர்த்து என்ன பண்ண போகுது, இவ்வளவு கனிம வளங்களையும் மண்ணையும் மலையையும் வெட்டி சாட்சி இன்னொருத்தன் எடுத்து கொடுத்துட்டு சோத்துக்கு என்ன பண்ண போறோம்? நாம சோத்தை இறக்குமதி செய்கிறதா? இதை தடுப்பதற்காக தான் நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் பெரும்பாடுபட்டு இருக்கோம். இதை பல பேர் எள்ளி நகையாடுறான். ஆடு கூட பேசுறாரு, மரத்து கூட பேசுறாரு, மலைகளோட பேசுறாருன்ட்டு. இது பின்னாடி ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் கடல் நீரோட பேசுறாரு, ஆற்று நீரோட பேசுறாரு. இவை பின்னாடி இருக்கிற ஒரே ஒரு ஒற்றை குறிக்கோள், ஒற்றை எண்ணம், நம்முடைய நிலத்தின் கனிம வளங்களை யாரும் கொள்ளடிச்சுன்னு போகக்கூடாதுன்ட்டு. நீங்க பாத்தீங்கன்னா கனிம வளங்கள் எடுத்தா மலைகள்ல இருக்க கனிம வளங்கள் பத்தி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். காவேரி ஆற்று படுகை இருக்குல்ல, இந்த ஆற்று படுகையில எரி எண்ணெய் இருக்கு, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் இருக்கு. இந்த ஆற்று படுகை அப்படின்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம், திருச்சி, கடலூர், பாண்டிச்சேரி இது போன்ற இடங்கள்ல எரி எண்ணெய்க்கான கனிம வளங்கள் இருக்கு. ஆத்து மணல்லாம் இதுக்கு ஐடியா போட்டு முன்னாடியே தூக்கி வித்துட்டானுங்க. ஆறு இருந்தா தானே நீங்க வந்து இதை எடுக்க விட மாட்டீங்கன்ட்டு ஆத்து மணலை வித்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடல் ஓரங்கள்ல பாத்தீங்கன்னா அணு கனிமங்கள் அப்படின்னு இருக்கு. அணு கனிமங்கள் அப்படின்னா என்ன பாத்தீங்கன்னா மோனோசைடு இருக்கு, ருட்டிலைட்னு இருக்கு, இலுமினைட்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் வந்து அணு கனிமங்கள், அணு உலைகள்ல பயன்படுத்துது. அதனாலதான் கடலோர பகுதிகளில் பாத்தீங்கன்னா ஒரே அணு உலைகளாக வந்து தயாரிச்சுன்னு இருக்காங்க. இப்ப பாருங்க, மலை நம்மளுடைய கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் என்ன வேலை பண்ணுன்னா, கடல் பகுதியில இருந்து இப்ப மேற்கு தொடர்ச்சி மலை எடுத்துனா அரபிக்கடலிருந்து வர காத்தை தடுத்து மழை பொழிவை, மும்மாறி மழை பொழிவை தருது கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும். இதனால அந்த மலை பகுதியில மழை பொழிவு இருந்தா அந்த நீர் தான் வந்து அருவியா ஆறா மாறி நமக்கு இங்க காவேரியா, வைகையா, தென்பெண்ணையா, தாமிரபரணியா, பொருணை நதியா நமக்கு பாலாறா வந்து கொண்டிருக்கு. இப்போ இந்த வளத்தை வந்து குறைச்சாதான் கனிம வளங்களை கொள்ளையடிக்க முடியும். அப்ப என்ன பண்றான், திட்டமிட்டு அங்க இருக்கிற பழங்குடிகளை வெளியேற்றுறான். எப்படி வெளியேற்றுறான்னா, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, இங்க வந்து ஆடு மாடுகளை மேய்க்க கூடாது அப்படின்னு சொல்லி வெளியேற்றுறான். இவன் ஆடு மாடு மேய்க்க கூடாதுன்னா அங்க இருக்க புல் தரைகள் மீது இவனோட கவனம் இருக்கு, அங்க இருக்க சோலைவன காடுகள் மேல இவனோட கவனம் இருக்கு. அந்த காடுகள் தான் நமக்கு மழை தர ஒரு நீராதாரம். தமிழ்நாடு மக்கள் தொகையில 50% குடிநீருக்கான தேவை இந்த மலைகள்ல இருந்து தான் கிடைக்குது. 70% விவசாயம் வேளாண்மைக்கான தேவை இந்த மலைகள்ல இருந்து தான் கிடைக்குது. அப்போ இந்த விவசாயியும் வேளாண் பெருங்குடியை தூக்கிட்டா நாம தமிழ்நாட்டுல இருக்க மொத்த கனிம வளங்களையும் கொள்ளையடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். நான் வந்து உங்களுக்கு இந்த அதாவது சமவெளி பகுதியில் இருக்க கனிமங்களை பத்தி எப்போ பேசுவோம்னா, தண்ணீருக்கான மாநாடுன்னு ஒண்ணு போடுவாரு, அப்ப பேசுறேன். அப்புறம் கடல் மாதா மாநாடுன்னு போடும்போது கடற்கரை ஓரங்கள்ல இருக்க கனிம வளங்களை பத்தி நான் சொல்றேன். ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போறது முழுவதுமே மலைகள்ல இருக்க கனிம வளங்கள் என்னென்ன. குறிப்பா tharmapuri யை சுத்தி இருக்கிற சேலம்ல தான் இந்த உலகத்திலேயே மிக சிறப்பு வாய்ந்த எஃகு, அதான் மேக்னசைடு, அந்த கனிம வளம் இருக்கு. சேலத்துல தான், கரூர்ல தான், Namakkal ல தான், thiruvannamalai யில தான், tharmapuri ஈரோட்ல தான் இரும்பு தயாரிப்பதற்கான கனிமங்கள் அதிகமாக கிடைக்குது. இந்த கனிமங்கள் ரசாயனங்கள் தயாரிப்பதற்கும், உரங்கள் தயாரிப்பதற்கும், அப்புறம் கட்டுமானத்திற்காக கற்கள் ஜெல்லிகளுக்காகவும் எம் சாண்டுகளுக்காகவும் பயன்படுத்துறாங்க. இவை எல்லாமே வெளிநாடுகள்ல இருக்க பெரும் முதலாளிகளுக்காக ஏற்றுமதி பண்ண போறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சேலம்ல இருந்து 8 வழி சாலை எதற்காக இருக்கும்? இவங்க என்ன மக்கள் நன்மைக்காக போட போறாங்களா? சேலத்தை சுற்றியுள்ள மலைகளை அடித்து நொறுக்கி அதுல இருக்க கனிம வளங்களை கடத்தி கொண்டு போய் சென்னையில இருக்க ஆர்பார் மூலியமா இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கடற்கரை ஓரங்கள்ல 8 துறைமுகங்களை, சிறு சிறு துறைமுகங்கள் எடுத்துன்னு வராங்க. இந்த துறைமுகங்கள் யாருக்காக எடுத்துன்னு வராங்க? அதானி, அம்பானி போன்றவர்களுக்காக எடுத்துன்னு வராங்க. அப்போ இந்த மலைகள் யாருக்காக கொள்ளையடிக்கப்படுது? இந்த கனிம வளங்கள் யாருக்காக கொள்ளையடிக்கப்படுது? பெரும் முதலாளிக்காக கொள்ளையடிக்கப்படுது. அதுதான் அண்ணன் சொல்லுவாரு, நாம ஓட்டு போட்டு ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்தா பரவாயில்ல, நாம தரகரை தேர்ந்தெடுத்திருக்கோம். இங்க வந்து தமிழ்நாட்டுல திமுக ஒரு தரகர் வேலை பார்க்குதுன்னா, அங்க இந்தியாவுல b j p ஒரு தரகர் வேலை பார்க்குது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த மொத்த கனிம வளங்களை கொள்ளையடிச்சு சாலை வழியா எடுத்துட்டு வந்துட்டு இங்க இருக்க சிறு சிறு துறைமுகங்கள் வழியா பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி யார் பண்றா? அரசு இல்ல, தனி முதலாளி பண்றான். நீங்க மதுரையில அரிட்டாப்பட்டி 7 மலைகள் கொண்ட அருவி, ஆறு, குளம், நீர், குட்டை, வயல்வெளி கொண்ட ஒரு அழகிய மேலூர்ன்ற ஊர் பக்கத்துல அரிட்டாப்பட்டி. இந்த அரிட்டாப்பட்டி தமிழ்நாட்டிலே பல்லுயிர் பெருக்கத்துக்கான முதல் இடமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அரிட்டாப்பட்டியில வேதாந்தா, இந்த ஸ்டெர்லைட், உங்களுக்கு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஞாபகம் இருக்கும், 15 தமிழர்களை கொன்று குவித்த ரத்த கரைப்பிடிந்த வேதாந்தாக்கு சுரங்கம் அமைக்க அனுமதி கொடுத்திருக்கு மத்திய அரசு. இது மாநில அரசு தெரியாமலா இருந்திருக்காது. அங்க என்ன இருக்குன்னா டங்ஸ்டன் இருக்கு. இந்த டங்ஸ்டன்னா என்னன்னா, எல்லா கனிமங்கள்லயும் நீங்க எஃகு சம்பந்தப்பட்ட எந்த கனிமமா இருந்தாலும், அதாவது மலை பாறைகள்ல இருந்து எடுக்கிற எந்த கனிமமா இருந்தாலும் அது வந்து இரும்பு பொருட்களை உருவாகுவதற்கு, அதாவது எவ்வளவு வெப்பமா இருந்தாலும் அதிக கூடிய விரைவில் உருகாத இரும்பு பொருட்களை ப்ராடக்ட்ஸை உருவாக்குவதற்கு இந்த கனிமங்கள் பயன்படுது. அப்ப பாத்தீங்கன்னா லைட்டுல, எலக்ட்ரானிக்ஸ், அதாவது மின்னணு பொருட்கள்ல, டிவி, ரேடியோ, எதுல இருந்தாலும் இந்த கனிமங்கள் தான் பயன்படுத்தப்படுது. அதுவும் இல்லாம ராக்கெட்ல முன்பகுதிக்கு கவசமா இந்த கனிமம் தான் இருக்கு. இதால செய்யப்பட்ட உலகத்தை அந்த இரும்பை வச்சுதான் கவர் பண்ணியிருப்பாங்க. அதே போல விமானோட ரக்கைகள்ல வந்து இந்த கனிமத்தை தான் பயன்படுத்துறாங்க. மிகப்பெரிய பாறைகளை வெட்டி எடுப்பதற்கு இந்த கனிமத்தால் செய்யப்பட்ட இரும்பை தான் பயன்படுத்துறாங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம தேயிலை எஸ்டேட், அப்புறம் வெளிநாட்டு மரங்கள், யூக்கலிப்டஸ், ஃபைன் ட்ரீ, இந்த மாதிரி மரங்களை நட்டு மொத்தமா தேயிலை ஏற்றுமதி தான் பொருளாதாரம் கொடுக்குது அப்படின்னா, இந்த தேயிலை ஏற்றுமதிக்கு பின்னாடி இருக்க ஒரு அரசியல் இருக்கு. இந்த தேயிலை, ஒரு தேயிலை உருவாவதற்கு எத்தனை ஆயிரம் மரங்கள் வெட்டப்பட்டு இருக்கு. நாம தேயிலை தேநீர் குடிக்கும் போது அதுல இருக்க சிவப்பு நிறம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு மரத்தின் ரத்தம். இந்த தேயிலை உருவாக்குவதற்கு நிறைய மரங்களை கொண்டு நெருப்பை மூட்டி அதை வதக்க வைக்கணும். அதுக்கப்புறம் தான் ஒரு தேயிலை வந்து உருவாகும், டீ தூள் வந்து உருவாகும். நீங்க அந்த தேநீரை ஒவ்வொரு தடவை குடிக்கும் போதும் அதை பார்க்குற சிவப்பு நிறம் வந்து எத்தனை ஆயிரம் மரங்களோட ரத்தம் அது. இது வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சியே கிடையாது. இது நம் தமிழ்நாட்டுக்கான பொருளாதார வளர்ச்சி கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப சொல்றாங்க 2011ல 13.4% இருந்த பொருளாதார வளர்ச்சி 14 ஆண்டுகள் கழித்து இப்ப திமுக ஆட்சியில 11.19% உயர்ந்திருக்குன்ட்டு. இந்த 11.19% 54% ரியல் எஸ்டேட் மூலியமா இவங்களுக்கு பொருளாதாரம் கிடைச்சிருக்கு. ரியல் எஸ்டேட்னா என்ன? நிலத்தை கூறு போட்டு விற்பது. யாருக்கு விற்கிறாங்க? பன்னாட்டு முதலாளிகளுக்கு வந்து இந்த இடத்தை நீ எடுத்துக்கோ. இப்போ இந்திய அரசு வட்டார வளர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு 50 வட்டாரங்களை தேர்ந்தெடுக்குது. எல்லாமே மலைப்பகுதி தான். அந்த மலைவாழ் மக்களுக்கு நான் உனக்கு கல்வி தர, வேலை வாய்ப்பு தரேன், அவங்களுக்கு கீழே கொண்டு வந்துட்டு அந்த மலையை மொத்தமா அடிச்சு நொறுக்கி விற்கிறதுக்கு இந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்கு. இதுக்கு முதல் முறையா ஒரு 50 கோடியை 3 வட்டாரங்களுக்கு மாதம் ஒன்றுக்கு 100 முதல் 50 கோடி வந்து இந்த அரசு ஒதுக்கி இருக்கு. தமிழ்நாடு அரசு அதை வாங்கி இருக்கு. அப்போ இந்த ரெண்டு அரசு மொத்த கனவே என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்க மொத்த கனிம வளங்களையும் கொள்ளையடித்து வித்து விட்டு நம் குடும்பத்தை பார்த்து கொண்டு வெளிநாட்டுல செட்டில் ஆயிடணும். இதுதான். இது திமுக வந்தாலும் அதுதான், அதிமுக வந்ததெல்லாம். அதிமுக வந்தா எப்படி அதை வந்து ஏத்துப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதிமுகவின் கவுன்சிலர் ஒருத்தர் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி, ஜாஃபர் அலி கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி அவரை கொலை பண்ணியிருக்காங்க, லாரி ஏத்தி கொலை பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து நிறைய கல்குவாரிகள்ல, கன்னியாகுமரியில இருந்து கேரளால துறைமுகம் கட்டுறதுக்கு கல்லை உடைச்சு எடுத்துன்னு போறான். இதை பத்தி நீதிமன்றம் கேள்வி கேட்டதற்கு மரியாதைக்குரிய அமைச்சர் என்ன தெரியுமா சொல்றாரு? கேரளாவில் மலையை உடைப்பதற்கும் மண்ணை அள்ளுவதற்கும் தடை இருக்கு, கர்நாடகால மலையை உடைப்பதற்கும் மண்ணை அள்ளுவதற்கும் தடை இருக்கு, அதனாலதான் இங்க இருந்து உடைச்சு எடுத்துன்னு போறாங்க. ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படுற கல் குவாரிகள்ல இருந்து பெறப்படுற எம்சாண்டா இருந்தாலும் சரி, கருங்கற்களா இருந்தாலும் சரி, 25,000 லாரிகள்ல நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் தேவைப்படுது. கேரளா கர்நாடகாவை சார்ந்து மொத்தம் 30,000 லாரிகள்ல ஒரு நாளைக்கு கனிம வளத்தை கொள்ளையடிச்சு எடுத்துன்னு போறாங்க. இந்த கல் குவாரிகள் எல்லாமே முறையா இயங்குதான்னு பார்த்தா இல்ல.
கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆற்று மணலை அள்ளக்கூடாது அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்து ஆற்று மணல் இல்லைன்னு என்ன பண்றான், பூமிக்கு அடியில இருக்க பாறைகளை வெட்டி எடுத்து எம் சாண்டுன்னு உருவாக்குறான். அப்போ அந்த பாறைகள் அதுவும் வந்து நிறைய வந்து அரைவு ஆலைகள், ஃபேக்டரி வச்சிருக்கான் இதை வந்து உடைச்சு தூளாக்குறதுக்கு. அந்த ஃபேக்டரி பாத்தீங்கன்னா மொத்தம் 500 ஃபேக்டரி, 500 ஆலைகளுக்கு மட்டும்தான், குவாரிகளுக்கு மட்டும்தான் வந்து அரசு அனுமதி கொடுத்துருக்கு. அந்த 500 ஆலைகளும் 2023க்கு அப்புறம் ரினிவல் பண்ணல. ஆனா இயங்குறது 500 ஆலைகளா என்று பார்த்தா 500 ஆலைகள் கிடையாது, 5000 ஆலைகள் வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த 5000 ஆலைகள் வந்து இயங்குவதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு தடை விதிக்குது. அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த ஆட்சியர், வட்டாட்சியர் வந்து அதை போய் ஆய்வு செய்யணும் அப்படின்னும் போது முறைகேடான பல விதத்துல வந்து ஆலைகள் வந்து இயங்கி கொண்டிருக்கு, கனிம வளங்களை கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்க. இதை பத்தி தெரிஞ்ச உடனே அந்த கல்குவாரிகள் என்ன பண்றாங்க, ஒரு செயற்கையான விலையேற்றத்தை எம் சாண்டுக்கு கொண்டு வராங்க. அப்போ இதனால அரசினோட பல திட்டங்கள் வந்து நின்று போகுது. அப்போ ஒரு மாசத்துக்கு 1000 கோடிக்கு மேல அதிகமா செலவாகுதுன்னு உடனே அரசு வந்து எப்படி இருந்தாலும் விலையை குறைச்சிடும், நம்ம வந்து கண்டுக்காம விட்டுறாது, நாம இன்னும் கொள்ளை அடிக்கலாம் அப்படின்ற எண்ணத்துல இதை பண்ணின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்களே, இது கனிம வள கொள்ளை அப்படின்னா எந்த ஊடகத்திலும் காட்ட மாட்டாங்க. அதனாலதான் அண்ணன் என்ன பண்றாரு, ஆடு மாடுகளின் மாநாடு, மரங்கள் வளர்ப்போம் வனம் செய்வோம், அப்புறம் மலைகளுக்கான மாநாடு அப்படின்ட்டு இதை வந்து இயற்கையை புனிதப்படுத்தி தற்சார்பு பொருளாதார கொள்கையை நமக்குள்ள ooty இந்த கனிம வளங்களை காத்திட முடியாதா அப்படின்னு ஒரு பேர் ஆசையில இது ஒவ்வொன்றையும் பண்ணின்னு இருக்காரு. நீங்க இது பாத்தீங்கன்னா tharmapuri யில் நடக்க, tharmapuri தான் சரியான இடம் இதை நடத்துறதுக்கு. கடல் மாதா அப்படின்னு போட்டா நீங்க ராம்நாடு பக்கம் தான் போகணும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராம்நாடு இந்த பக்கத்துல தான் வந்து கடல் மாதாவுக்கான மாநாடு நடத்தணும். ஆனா தண்ணீருக்கான மாநாடு இது கண்டிப்பா வந்து இருக்கிற பகுதியில் நடத்தணும் போது தான் தண்ணீருக்கான மாநாடு, அதன் பின்னணியில் இருக்க கனிம வள கொள்ளை வெளியே நாம கொண்டு வர முடியும். அப்போ இதை பார்க்கும் போது இந்த ரெண்டு மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ரெண்டு மலைத்தொடர்களும் நம்ம நாட்டுல இருக்கு. ஒரு பக்கம் கடலால சூழப்பட்டு இருக்கு. இந்த ரெண்டு மலைகள் தான் நமக்கு கனிம வளங்களுக்கு, நமக்கு வந்து கனிம வளங்கள் மட்டும் இல்லாம இந்த ரெண்டு மலைகள் தான் நமக்கு மழை நீரை கொடுக்கின்ற ஒரு இயற்கை வரப்பிரசாதமா இருக்கு. இந்த மலைகள் இல்லைன்னா நமக்கு நீர் கிடையாது, அருவி கிடையாது. மேல இருக்க அந்த சோலைவன காடுகளோ புல்தரைகளோ இல்ல மலைகள் மேல இருக்க காடுகளோ இல்லைன்னா நமக்கு மழை பொழிவு கிடையாது, ஆறு கிடையாது, அருவி கிடையாது, சோறும் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா மலைகளை அழிச்சிட்டா தானாவே வந்து ஆற்றுப்படுகை வந்து ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். அப்போ இவங்க கனிம வளங்களை சுலபமா திருடுவதற்கு, கொள்ளையடிப்பதற்கு ஏதுவா இருக்கும்.
இப்போ இந்த ஆற்று படுகையே இல்லை, மலைகளும் இல்லை, இந்த தமிழ்நாடு எப்படி பொருளாதாரத்துல வளரும்? இது மக்கள் வாழ்கிற மாநிலமா ஒரு நாடா எப்படி இருக்கும்? திமுகக்கோ அதிமுகக்கோ காங்கிரஸ்க்கோ பிஜேபிக்கோ நம் மீது எந்த அக்கறையும் கிடையாது. நம்ம கனிம வளங்கள் மீது தான் அக்கறை. நம்முடைய வாக்குகளை பெற்று எப்படியாவது இந்த கனிம வளங்களை கொள்ளையடித்து விட வேண்டும், அப்படிதான் இதோ இவங்களோட அக்கறை. இப்ப இது வந்திருக்கிற விஜய்க்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. விஜய் கிட்ட போயிட்டு நீங்க வந்து இந்த பக்கம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த பக்கம் கிழக்கு தொடர்ச்சி மலை, ரெண்டும் ஒன்றா இணையிற இடம் வந்து தொட்டப்பட்டான்னு சொல்லுங்க. அவர் ஒண்ணு அந்த பாட்டை பாடுவார். எனக்கு தெரியுமே, தொட்டபெட்டா உச்சி மேல முட்டை பரோட்டா, நான் தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டான்னு பாடுவாரு. அவரு மத்தவங்க யாரோ எழுதி ஒரு ஸ்கிரிப்டை பேசுற ஒரு கதாநாயகன். அவருக்கு மக்கள் மீதோ மண் மீதோ கனிம வளங்கள் மீதோ மலைகள் மீதோ ஆற்றின் மீதோ கடலின் மீதோ விவசாயிகள் மீதோ உழவர்கள் மீதோ எந்த ஒரு பாசமும் இல்லை, எந்த ஒரு அன்பும் இல்லை. ஏன்னா அவரு ஒரு திரை பிரபலத்தை வைத்துக் கொண்டு அந்த அரசியலை நோக்கி வருகிறார். நாம களத்துல நின்று மண்ணுக்கும் மக்களுக்குமாக நேசித்து, மண்ணையும் மக்களையும் நேசித்து மண்ணுக்கும் மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து இந்த களத்துல வரோம். அண்ணன் செந்தமிழின் சீமாடு இந்த மலைகளின் மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடையும். மக்களாகிய நீங்கள், பல ஊடகங்கள் வந்து அவர் விமர்சனம் பண்றாங்க, பல ஊடகங்கள் வந்து அவர் எள்ளி நகையாடுறாங்க, பல திராவிட கழகத்தை சார்ந்தவங்க, இந்த வாடகை வாய்கள், 200 ரூபா ஊப்பிகள், சுபவீ போன்றவர்கள்லாம் இதை வந்து மட்டுப்படுத்துறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் பண்ணலன்னா எப்படி நம்ம பொருளாதாரத்துல வளர முடியும்? இதான பொருளாதார வளர்ச்சி. எது? இடத்தை கூறு போட்டு விற்பது பொருளாதார வளர்ச்சியா? நாட்டை கூறு போட்டு விற்பது பொருளாதார வளர்ச்சியா? இங்க இருக்கிற மலைகளை, ஆறுகளை, குன்றுகளை, மணலை, கடல் வளத்தை அழித்து விட்டு நாம எப்படி வாழ போறோம்? நாம எங்க வாழ போறோம்? நாம உணவுக்கு என்ன பண்ணுவோம்? நீர் தேவைக்கு என்ன பண்ணுவோம்? இதெல்லாம் வந்து இந்த முற்போக்குவாதிகளுக்கு கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பொருளாதார வளர்ச்சினா நம்ம கையில இருக்கிறத உடைச்சு வித்துட்டா அதுல வர வர பணத்தை வச்சு 4 கட்டிடம் கட்டா அதான் பொருளாதார வளர்ச்சி. பொருளாதார வளர்ச்சி அப்படின்ட்டு இந்தியாவே ஒரு வரைமுறை கொடுத்திருக்கு. 3 நிலைகளா பிரிச்சிருக்கு. முதல் நிலை அக்ரிகல்ச்சரல் வேளாண்மை, இரண்டாம் நிலை ஃபேக்டரி தொழிற்சாலை, மூன்றாம் நிலை தான் ரியல் எஸ்டேட். நாம முதல் நிலையை விட்டுடுறோம், இரண்டாம் நிலையை விட்டுடுறோம், மூன்றாம் நிலை ரியல் எஸ்டேட். சுலபமா வளரணும், இடத்த கூறு போட்டு வித்துரு, அவன் இருக்கிற வளங்கள்லாம் சுரண்டி எடுத்துன்னு போய் வெளியில வித்துட்டு நமக்கு கமிஷன் கொடுப்பான், நம்ம வாங்கி வச்சுன்னு சும்மா இருப்போம். இதுதான் வளர்ச்சியா? இதுதான் வளர்ச்சினா இந்த வளர்ச்சியை எதிர்த்து எப்பொழுதும் நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமானும் போராடி கொண்டே இருப்போம். எது வளர்ச்சி? வேளாண்மை, விவசாயம், தற்சார்பு பொருளாதார கொள்கை, இயற்கையை பாதுகாக்கணும், மண் வளம், நீர் வளம், கடல் வளம், கனிம வளம் எல்லாத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஒரு சொர்க்க பூமியா அந்த தமிழ்நாட்டை வச்சுட்டு போகணும். அதுதான் வளர்ச்சி. காற்றையோ நீரையோ சோறையோ விலை கொடுத்து வாங்குவதல்ல வளர்ச்சி. நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு இதை பாதுகாத்து கொடுத்து போக வேண்டியது நம்ம ஒவ்வொருடைய கடமை. இதை தான் வந்து பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் ஒன்று சொல்றாரு.
இந்தியாவில் தமிழ்நாடு தனிநாடாக இருந்திருந்தால் உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாக இருந்திருக்கும். அதுதான் வந்து அழகா பாடியிருக்காங்க. என்ன வளம் இல்லை இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் நம் வெளிநாட்டில். முன்னோர்கள் சிறப்பா வந்து இதை செஞ்சு அழகா கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை, மண்ணை, மக்களை பாதுகாக்க வேண்டியது இது வெறும் நாம் தமிழர் கட்சி கடமை மட்டும் இல்லை, உங்களுடைய என்னுடைய கடமை, நம் ஒவ்வொருவருடைய கடமை. இது நம் மண், இது நம் பூமி, இது நம் மலை, நம் ஆறு, நம் கடல் அப்படின்னு இதை பார்த்தோம்னா இதற்கு பின்னாடி இருக்க பெரிய விஷயங்கள் தெரிய வரும். இதை வந்து நான் இன்னும் தானா நானா வந்து ஒரு கற்பனையில சொல்லுங்க. அரசோட வெப்சைட் இருக்கு, கனிம வளங்கள் அப்படின்ட்டு தமிழ்நாடு அரசோட ஒரு வெப்சைட் இருக்கு, இணையதளம் இருக்கு. அதுல போய் படிங்க, எவ்வளவு வளங்கள் சுத்தி இருக்கு. இந்த மாநாடு அண்ணன் ஏன் tharmapuri யில போடுறாரு, tharmapuri யை சுத்தி இருக்க மலைகள்ல என்னென்ன வளங்கள் இருக்கு, இந்த வளங்களை கொண்டு என்னென்ன செய்யறாங்கன்னு தெரியும், எதற்காக இந்த வளங்கள் சுரண்டப்படுகிறதுன்னு தெரியும். இந்த ஒவ்வொரு வளர்ச்சியும் நமக்கான வளர்ச்சி இல்லை. கனிம வளங்களை கொள்ளையடித்து வர வளர்ச்சி நமக்கான வளர்ச்சி இல்லை. நமக்கான வளர்ச்சி என்பது வேளாண்மையிலும் விவசாயத்தில் தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.